ஊருக்கு போயிருந்தோங்க. அங்கேருந்து வாழைக்கன்று எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நிறைய டைம் நாங்களும் வாழைக்கன்று வந்து வச்சு விடுவோம். ஒன்று தழைஞ்சு வரும், தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆடு கடிச்சிடும், இல்லைனா வந்து தலையறதுக்கு தண்ணி இல்லாமல் அப்படியே காஞ்சு போயிடும். இந்த மாதிரி தான் வந்து போயிட்டே இருந்தது. இந்த டைம் வந்து ஆடுகளை இந்த சைடு வர்றதுக்கு இல்லாமல் நம்ம வந்து கம்பி வேலி அது இதுன்னு போட்டு தடுத்தாச்சு. அதனால ஆடுக வராது, அந்த கவலை இல்லை. அதே மாதிரி தண்ணிக்கும் வந்து போர் போட்டிருக்கறனால ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நிறைய கன்றுகள்லாம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். ரொம்ப நாள் ஆசைங்க நம்ம தோட்டத்துலேயும் எல்லா கன்றும் வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கொண்டு வந்திருந்த வாழைக்கன்று எல்லாமே வந்து நட்டு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் கத்திரி நாற்று, தக்காளி நாற்று, மிளகா நாற்று வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையும் வந்துட்டு ஒரு சைடு நட்டு விட்டுட்டோம். போன டைம் நம்ம வாங்கிட்டு வந்திருந்த கத்திரி எல்லாமே வந்து சொத்த விழுந்துருச்சு, அந்தளவுக்கு வந்து நல்லா வரல. அதனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் பார்த்து நல்ல கத்திரியாக சம்பா கத்திரி எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையும் வந்து ஃபுல்லாக நட்டு வச்சுட்டு தண்ணி எடுத்து விட்டுட்டோம். நம்ம தோட்டத்துக்குள்ளே ஒரு ஓரத்தில் மட்டும் நம்மளுக்குன்னு சொல்லி வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வளர்த்தணும்னு பிரிச்சாச்சு. முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா மருந்து அடிக்காமல் இதை பாதுகாக்கணும், அவ்வளோதான்.